வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுதானியத்துல உள்ள கம்பு. ஏற்கனவே நம்ம சிறுதானியங்களோட பயன்கள் என்ன, சிறுதானியங்கள் எடுத்துக்கிறதுனால நம்ம உடலுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படுது அப்படின்னு நம்ம ஏற்கனவே இதுக்கு முந்தைய வீடியோல பார்த்தோம். அந்த வரிசையில சிறுதானியங்கள்னு சொல்லக்கூடிய கம்பு, கேழ்வரகு, குதிரைவாலி, திணை, சாமை, சோளம் இந்த மாதிரி எக்கச்சக்கமான சிறுதானியங்கள் இருக்கு. அதுல இன்னைக்கு நம்ம டீட்டெயில்டா பார்க்க போற சிறுதானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பு. இந்த கம்பை அரிசி உணவுகளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இதுல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. எந்த ஒரு சிறுதானியத்தை நீங்க எடுத்துக்கிட்டாலும் அதுல அதிக அளவு நியூட்ரிஷனல் பெனிஃபிட் இருக்குது. இப்ப அரிசியை பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு மேல உள்ள அந்த மேல் தோலை, அதாவது அந்த உமியை நீக்கிட்டு தான் நம்ம அதை அரிசியா பயன்படுத்துறோம். அதை அப்படிதான் பயன்படுத்த முடியும். அந்த காலத்துல அந்த உமியை வந்து நீக்கிறதுக்கு முன்னாடி பார்பாயிலிங் மெத்தட்ல ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர்ல அந்த நெல்லை வேக வச்சு அந்த உமியில உள்ள சத்துக்கள் எல்லாம் அந்த நெல்லுல அரிசியில போகிற மாதிரி செஞ்சு அதை ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில காய வச்சு அதுக்கப்புறம் அது கைக்குத்தல் முறையில குத்தி இல்லைன்னா ரைஸ் மில்ல கொடுத்து அரிசியா உபயோகப்படுத்தினாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய இயந்திரமாக்கல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அதை கரெக்டான பார்பாயிலிங் டெம்பரேச்சர்ல குக் பண்ணாம அந்த நெல்லை பாலிஷ்டு பண்ணி அந்த அரிசியை நமக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம மேல்புற தோலை வந்து மிஷின்லயே நீக்கிடுறாங்க. ஸோ இப்படி பண்ணும்போது அதுல நிறைய நியூட்ரிஷனல், நிறைய சத்துக்கள் வந்து வேஸ்ட் ஆகுது. ஸோ ஆனா இந்த சிறுதானியங்களை நம்ம எடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த சிறுதானியங்களை வந்து நம்ம முழுசாதான் எடுத்துக்க முடியும். அதை பொடியாவோ இல்லை அரைச்சோ நீங்க பயன்படுத்தும் போது அதை முழுசாதான் நீங்க பயன்படுத்த முடியுமே தவிர அதுல உள்ள தோலை நீங்க நீக்கிறது கிடையாது. அப்படி நீக்கிறத நீக்காம பயன்படுத்துறதுனால அதுல இருந்து நம்ம அதோட சத்துக்களை வந்து நம்ம முழுசா நம்மளால கிரகிச்சு. இப்போ கம்பையும் அரிசியையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அரிசியில இருக்கக்கூடிய அதே அளவு மாவு சத்தும் கலோரியும் தான் கிட்டத்தட்ட கம்புலையும் இருக்கு. அரிசியை ஒப்பிடும்போது இந்த கம்புல அதிக அளவு புரத சத்து இருக்குது. இப்ப அரிசியில பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறு கிராம் புரத சத்து தான் கிடைக்கும். இதே இது நீங்க கம்பா எடுத்துக்கும் போது உங்களுக்கு நூறு கிராம் கம்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படியே ரெண்டு மடங்கு, அதாவது பன்னெண்டு கிராம் புரத சத்து உங்க உடம்புல போய் சேரும். அது மட்டும் இல்லாம இதுல அரிசியை கம்பேர் பண்ணும்போது அரிசியில இல்லாத எசென்சியல் ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து இந்த கம்புல அதிகமா இருக்குது. இதுல இருக்கக்கூடிய அந்த நல்ல கொழுப்புகள் உங்களுடைய மூளையோட நரம்பு மண்டலத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுல கால்சியம் சத்து அதிகமா காணப்படுது. நார்மலா உங்களுக்கு நூறு கிராம் அரிசியில பாத்தீங்க அப்படின்னா வெறும் ஒன்பது மில்லி கிராம் கால்சியம் சத்து தான் இருக்கு. இதே நீங்க நூறு கிராம் கம்பு எடுத்துக்கும் போது உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு மில்லி கிராம் கால்சியம் சத்து ரொம்ப கிடைக்குது. ஸோ இது வந்து உங்களுடைய எலும்புகளோட வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி இதுல இரும்பு சத்து அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அரிசியில வெறும் ரெண்டு கிராம் இரும்பு சத்து தான் இருக்கு. ஆனா கம்புல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதை விட நாலு மடங்கு அதிகமான, அதாவது எட்டு எட்டு மில்லிகிராம் அளவுக்கு உங்களுக்கு இரும்பு சத்து கிடைக்கும். ஸோ அரிசியை கம்பேர் பண்ணும்போது அரிசி அரிசிக்கு ஒரு பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ் ஃபுட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கம்பு சொல்லலாம். இந்த கம்பை கண்டிப்பாக அரிசி உணவுலேருந்து மாறுபட்டு இந்த கம்பை உங்கள் உணவுகளில் நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். முதுமை காலத்துலையும் கம்பு இல்லாமல் தெம்பாக நடக்கணும் அப்படின்னா இந்த கம்பை நீங்கள் உங்கள் உடம் உணவுகளில் சேர்த்துக்கணும். பொதுவாக இந்த கம்பை வந்து நீங்கள் களியாக சாப்பிடலாம், கஞ்சா சாப்பிடலாம், இல்லை இட்லி தோசை இந்த மாதிரி எதுவாக வேணாலும் நீங்கள் மேக் பண்ணி சாப்பிடலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரிசி உணவுகளுக்கு ஒரு பெஸ்ட் ஆல் ஆல்டர்னேட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிறுதானியங்கள். அதுலேயும் குறிப்பாக இந்த கம்பை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கம்பை உங்கள் உணவுகளில் அரிசி கோதுமைக்கு பதிலாக நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி கோதுமையை கம்பேர் பண்ணும்போது இது வந்து அதிக அளவு நார்சத்து அடங்கிய ஒரு உணவுப் பொருள். ஸோ இந்த நார்சத்து அடங்கிய உணவுப் பொருளை நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு வெயிட் குறைக்கணும்னு நினைக்கும் போது உங்களுக்கு வயிறு வந்து ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்கும். பசி வந்து ரொம்ப நேரம் தாங்கும், பசி எடுக்காது. ஸோ இந்த மாதிரி வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இதில் அதிக அளவு ஃபைபர் இருக்கிறதுனால இந்த கம்பை உங்களோட உணவுகளில் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இதில் அதிக அளவு மெக்னீசியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, துத்தநாகம் இருக்குது, விட்டமின் பி சிக்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால இந்த சத்துக்கள் உங்களோட முடியோட வளர்ச்சிக்கும் சருமத்தை நல்லபடியாக பாதுகாக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்றைக்குமே இளமையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கம்பை உங்கள் உணவுகளில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி உங்கள் தோலில் உள்ள இறந்த செல்களை வெளியேற்றுறதுக்கு இந்த கம்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்ச்சத்துக்கு ஒரு சிறந்த ஆதாரமாக இருக்கக்கூடிய இந்த கம்பு அரிசி கோதுமை உணவுகளை காட்டிலும் அதிக அளவு ஃபைபர் இருக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஒரு நல்ல உணவாக இருக்கும். ரத்தத்தில் உங்கள் சர்க்கரையினுடைய அளவை சீராக வச்சிருக்கிறதுக்கும் கூடாமல் பார்த்துக்கிறதுக்கும் இந்த கம்பு வந்து ஒரு பெஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்லலாம். அரிசி கோதுமையை கம்பேர் பண்ணும்போது இந்த கம்பு வந்து low glycemic index food. So அரிசி கோதுமைக்கு ஒரு நல்ல மாற்றா இந்த கோதுமையை இந்த கம்பை சர்க்கரை நோயாளிகள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் அதிக அளவு மெக்னீசியம் சத்தும் பொட்டாசியம் சத்தும் இருக்கிறதுனால இதய நோயாளிகள் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய இந்த பொட்டாசியம் சத்தும் மெக்னீசியம் சத்தும் இதயத்தில் உள்ள இரத்த நாளங்களை விரிவுபடுத்தி அந்த இரத்த ஓட்டத்தை சீராக்கும். அதனால இதய நோயாளிகள் இந்த கம்பை தங்களோட உணவுகளில் சேர்த்துக்கலாம். இதய நோயாளிகள் மட்டும் இல்லாமல் இதய நோய்கள் பிற்காலத்தில் வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த கம்பை உங்கள் உணவுகளில் சேர்த்துக்கிறது ரொம்ப அவசியம். கம்புல அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால இது முதுமை வர்றதுக்கான அறிகுறியை தாமதப்படுத்தும். அதனால எப்போதும் இளமையா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கம்பை தங்களுடைய உணவுகள்ல அடிக்கடி சேர்த்துட்டு வரலாம். அது மட்டும் இல்லாம உங்களுடைய கல்லீரலோட ஆரோக்கியத்தையும் சிறுநீரகத்தோட ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துறதுல இந்த கம்பு முக்கிய பங்கு வகிக்குது. அது மட்டும் இல்லாம எல்லா வகையான புற்றுநோய் அபாயத்தை குறைக்கிறதுக்கும் உங்களுடைய எலும்புகளோட வளர்ச்சிக்கும் எலும்புகளோட நன்மைக்கும் இந்த கம்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
உடம்புல உள்ள நச்சுக்களை வெளியேற்றி உங்களை சுறுசுறுப்பாக வைக்கிறதுக்கு இந்த கம்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய இந்த கம்பை அட்லீஸ்ட் வாரத்தில் ரெண்டு நாளாவது உங்கள் உணவுகளில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.